இது வந்து ஹீரோ ஹோண்டா என்எஸ்ஜி வண்டி, ஓகேங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஹீரோட ஸ்ப்ளெண்டரில் கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கியர் வந்து ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வேலைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கியர் வந்து
என்ன பாட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
நியூட்ரல் மட்டும் தான் ஆகுது, பின்னாடி கியர் விழவே மாட்டேங்குது.
நம்ம செக் பண்ணி பார்த்ததில் கியர் ஷிஃப்டர் வந்து, அதாவது கியர் ஸ்டாரில் வந்து கியர் ஷிஃப்டர் வந்து மேலே ஏறிட்டு இருக்கும்.
என்ன கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
ஏறினா தான் இந்த கம்ப்ளைண்ட் வரும். சரிங்களா? கியர் ஷிஃப்டர்னா என்ன, கியர் ஸ்டார்னா என்ன, கிளச் பிளேட்னா என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம் இந்த வீடியோவில் தெளிவாக. ஃபஸ்ட்டு வந்து சைலன்சரை காட்டிடணும். காட்டிட்டு அடுத்தது அந்த கால் வைக்கிற ஃபுட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபுட்ரெஸ்ட்டை காட்டணும். ஏன்னா ஃபுட்ரெஸ்ட்டுக்கும் கிளச் கேஸுக்கும் எனக்கு இடை இடைவெளி வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதனால் கிளச் கேஸை வெளியே எடுக்க முடியாது ஃப்ரீயாக. சைலன்சரை காட்டிட்டு அடுத்து ஃபுட்ரெஸ்ட்டை கட்டிட்டு அப்புறம் கிக்கரை கட்டிடணும். கிக்கரை கட்டி கிளச்சு கேப்பில் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளச்சு கேஸை காட்டுவோம். வீடியோ ஃபாலோ பண்ணிங்க. நம்மளோட யூடியூப் சேனல் நேம் வந்து Bike doctor Krishna. Channel வந்து ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நம்ம கடையில் வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டிக்கு வந்து sensor work, general service, water service, painting, welding எல்லாமே நம்மளே ஓனாக நம்மக்கிட்டே இருக்குது.
வேலை இருக்கணும் கொஞ்சம்.
சைலன்சர் ஃபோட்டோஸ் கட்டினதுக்கப்புறம் இப்போ அடுத்து வந்து கிக்கர் காட்டுறோம். கிளச் கேஸ் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஆயில் பம்ப் கனெக்டரோட ஆயில் ஏறுற ரோட்டர் செட்டை வந்து கட்டணும். இந்த பிளேட்டை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்க ஆயில் ரோட்டரோட நெட்டு கட்ட முடியும்.
சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த நெட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நெட்டை வெற்று மழுவை வச்சு சுற்றி அதில் அடித்து காட்டுவாங்க. அந்த மாதிரி அடித்து காட்டும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்க பேரிங்லாம் அந்த அதிர்வில் வீக் ஆகும். நம்மக்கிட்ட க்ளீனாக நெட்டுக்கான புல்லரை போட்டு அழகாக கட்டி எடுத்துருவோம். அந்த நெட்டை காட்டுவோம் பாருங்கள், அந்த நெட்டு எந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்பண்டருக்கே ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. அதாவது மற்ற வண்டியில் இன்ஜின் ஆயில் குறைஞ்சிச்சின்னா கூட கிளச்சு சீக்கிரமாக சீஸ் ஆகிடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபால்ட் வருது. ஏன்னு சொன்னேன்னா இதனோட ஸ்பெஷல் என்னென்னா, ஆயில் கிளச் பெல்லுக்கு கீழே வந்து ஆயில் தேங்கி நிற்கிற மாதிரி ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க, இரும்பில் ஒரு குழி மாதிரி. அதில் ஆயில் தேங்கி நிற்கும். தேங்கி நின்னா இன்ஜின் ஆயில் கம்மியாகிட்டால் கூட அதில் வந்து கம்பல்சரி ஆயில் இருந்ததுன்னா கிளச்சில் ஆயில் போட்டுக்கின்னே இருக்கும் ஓடும்போது. ரோட்டை கட்டி முடிச்சு அந்த ஆயில் டேங்க் கட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிளச்சுக்கான நாலு ஸ்ப்ரிங்கோட போல்ட்டு வந்து கட்டணும். அந்த நெட்டு எந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்காங்க பாரு, வெட்டு பண்ண அந்த மாதிரி வெட்டி நான் வெட்டி டைட் பண்ணாக்கா கிளச்சில் அந்த கியர் ஷாப்பில் வர பேரிங்கு கனெக்டரோட நெட்டு கட்டினாக்கா அடிச்சுக்கான கனெக்டரோட பேரிங்லாம் முக்கியம், மெயின் பேரிங் இன்ஜினோட அந்த பேரிங்லாம் ஈஸியாக நாய்ஸ் வந்துடும். அழகாக புல்லர் போட்டு அழகாக கட்டியாச்சு. அது கிளச்சு செட்டு. அதில் clutch plate, steel plate, clutch inner bell, housing bell, அந்த நாலு ஸ்பேர் இருக்கும் அதில். அடுத்து இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலைக்கு போன புதுசில் இது வந்து கட் வாஷர் வரும். இந்த வாஷர் வந்து உடஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நான் எங்கள் ஓனர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். ஓனர் நான் ஓடு வா வாஷர் வந்து உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்புறம் அந்த ஓனர் என்ன பண்ணார், அது உடையலடா, அதனுடைய மாடலே அதான்னு சொல்லிட்டு டிசைனே அப்படி தான் எனக்கு சொன்னார். அதில் ஒரு அனுபவம், நிறைய அனுபவம். கிளச் கியர் அது. அடுத்து பார்த்திங்கன்னா கிளச் ப்ரீமியம் கியர், அது கனெக்டரில் இருக்கும். ஓகேங்களா? அது பாருங்க தான் ப்ரீமியம் கியரு. இந்த கியரும் கிளச்சு கியரும் ப்ரீமியம் கியரும் தான் கனெக்ட் ஆனால் தான் கியருக்கும் கனெக்டோடக்கும் கனெக்டிவிட்டியே வரும். ஃபால்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்க கியர் ஷிஃப்டர், இது வந்து கியர் லிவரு. சரிங்களா? நீங்கள் அந்த சைடில் கியர் பெடல் வந்து கியர் போடும்போது லிவர் வந்து எப்படி ஒர்க் ஆகுது பாருங்கள். இது வந்து உள்ளே வந்து அழகாக தட்டி கழட்டும். இந்த ஷிஃப்டர் மேலே ஏறி இருக்குது தெரியுதுங்களா? அந்த அலங்கி போல்டு ஷிஃப்டரு இது மேலே ஏறினதுனால தான் உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட். இப்போ வந்து கீழே இறங்கிச்சு பாருங்கள். இது ஏறினதுனால தான் அந்த கியர் வந்து சிக்கி சிக்கி விழுறது. இது ஸ்பண்டரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ஃபால்ட் வந்து வந்துகிட்ருக்கும். இப்போ கியர் எப்படி விழுது பாருங்கள், ஒரு ஒரு கியரும் போடும்போது. இந்த ஷிஃப்டருக்கு அதான் வேலை. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் bike doctor Krishna, Renuka automobiles, Varathi. Thank you.